எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பெண்ணே, அத்தியாயம் பத்தொன்பது. கபிலா, பைத்தியமாட உனக்கு? அவகிட்ட போய் எகிரிட்டு போற? பாவண்டா அவ. சிவா பின்னாடி குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வரா. சிவா எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு படுத்துறான். நீ வேற ஏண்டா என மாலினி கேட்க, போடி, அவ தானே என்கிட்ட எகிரிட்டு வந்தா. பொண்ணுங்க எப்போதுமே பொண்ணுங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, அப்படிதானே? ஆமா, பொண்ணுங்க எப்போதுமே பொண்ணுங்களுக்கு தான் சப்போர்ட். என்ன பண்ணலாங்கிற? அது சரி, அது ஒரு பொண்ணுல சப்போர்ட் பண்ணணும், நீ ஏன் பண்ற என கபிலன் வாயில் வடை வைத்துக் கொண்டு ஓட பின்னாடியே மாலினியும் துரத்தி கொண்டு ஓடினாள். டேய் நில்லுடா பண்ணி பயலே, என்ன பார்த்து பொண்ணு இல்லன்றா என கடுப்படிக்க, ஆமாண்டி, நீ பொண்ணு இல்ல, நாயர் கடை பண்ணு என மரத்தை சுத்தி சுத்தி ஓட மற்றவர்கள் அவர்களை பார்த்து சிரித்தனர். சிவா ஆடலிடம், ஆடல், நாளையிலேருந்து நாம ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்ச பிறகு சாங்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும், இன்னும் பத்து நாள் தான் இருக்கு என்றதும், சரிடா, வர சண்டே நீ வீட்டுக்கு வந்துரு, நாம ஃபுல் சாங் அதுக்குள்ள பாடி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நீ தான் கிட்டார் வாசிக்க பிராக்டிஸ் பண்ணணும். யார்கிட்டயாச்சும் கிட்டார் முன்கூட்டியே வாங்கி வச்சிரு, அப்பதான் ப்ராப்ளம் இருக்காது. என்ன ஓகேவா? ம் சரி, என்ன சாங்னு செலக்ட் பண்ணணும் முதல்ல என பேசிக்கொண்டனர். அந்த வாரம் முழுக்க விக்ரமனின் ஏச்சுகளும் பேச்சுகளும் தண்டனைகளும் மிக சிறப்பாக இருக்க, அதை அனைத்தையும் அனுபவித்தபடி நண்பர்களுடன் கலாட்டா, சாங் பிராக்டிஸ், யாழினியின் காதல் தொல்லை என அத்தனையும் ஒரு போராட்ட களமாக இருக்க, இவை அத்தனையும் தாண்டி வெற்றிகரமாக ஒவ்வொரு நாட்களாக கடந்து வந்தார்கள். யசோதா, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கார் வந்து வெயிட்டிங்ல நிக்குது, சீக்கிரம் வாங்க என ராஜேந்திரன் கத்த, தலையில் பூ வைத்துக் கொண்டே, இதோ வந்துட்டேங்க, ஆடல் கிளம்பிட்டியா என சவுண்ட் விடவும் ஆடல் தனது அறையில் இருந்து வெளியே வந்தவள், கிளம்பிட்டாமா டாடி, நான் வந்தே ஆகணுமா? வீட்ல இருந்தா சாங் பிராக்டிஸ் பண்ணுவேன், அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன் என்று சினுங்க. அத்தா ஆசையா கூப்பிட்டுருக்கானா, போகாம இருந்தா தப்பா போயிரும், வா சீக்கிரம் வந்துடலாம், என்ன ஓகேவா என் தங்கம் என கன்னம் கிள்ளி கொஞ்சி சமாதானப்படுத்தியவர் அழைத்து கொண்டு கார் ஏறி நேராக தனது சித்தியின் வீட்டில் இருந்து பார்வதியையும் விக்ரமனையும் அழைத்து கொண்டு செல்ல, விக்ரமனை பார்த்த ஆடல் தலையை தொங்க போட்டு கொண்டாள். என்னம்மா பொண்ணு வீட்டுல யாரும் வரலையா என ராஜு கேட்கவும், இல்லனா அவங்க யாரும் வரல, நம்மள பார்த்து எடுத்துக்க சொல்லிட்டாங்க, விக்ரமனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான், நான் பிடிவாதம் பண்ணி வர வச்சிருக்கேன், அதுவும் ஒரு மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்கான், அதுக்குள்ள எடுக்கணுமா, அடுத்த அரை மணி நேரத்துல காலேஜ் போயிருவான் என்றதும் ஆடலின் பார்வை விக்ரமனை மெதுவாக தழுவி சென்றது. நீ ஏன் சொல்லுனா, ஒரு மணி நேரத்துல எப்படி புடவை எடுக்க முடியும் என ராஜுவை பார்த்து கேட்க, என்ன மருமவனே, எந்த காலத்துல இருக்கீங்க? வீட்ல கட்டிக்க எடுத்தாலே மூணு மணி நேரம் ஆகும், இதுல கல்யாண பொண்ணுக்கு அப்புறம் சம்மந்தி புடவை, மாப்பிள்ளைக்கு வேஷ்டி எல்லாம் எடுக்கணும், எப்படியும் ஒரு நாள் ஆகும் என்று சிரித்துக்கொண்டே சொல்ல, ஒரு நாளா? அட போங்க மாமா, நான் வெறும் ஒரு மணி நேரம் தான் பர்மிஷன் கேட்டிருக்கேன், அதுக்கு பிறகு நான் காலேஜ் போகணும். அட என்ன மருமவனே, காலேஜு காலேஜுன்னு, என் பொண்ணை பாத்தீங்களா?
எவ்ளோ ஜாலியா காலேஜை கட்டடிச்சிட்டு வாரான்னு என்றதும் ஆடல் அதிர்ச்சியில் விழி விரித்து தனது அப்பாவை பார்த்து அவர் கைகளை கிள்ளியவள் மெதுவாக விக்ரமனை பார்க்க அவனும் அவளைத்தான் கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டிருந்தான். ஐயோ, முதல்ல நம்மளதான் பாக்குது என சற்று கீழே இறங்கியவாறு படுத்தபடி அமர்ந்து கொண்டாள். நான் செவனேன்னு தானடா இருந்தேன், என்ன ஏன்டா இதுல கோத்து விடுறீங்க என்று மனதிற்குள் எண்ணி தன்னைத்தானே நொந்து கொண்டாள். பார்வதியோ ஆடல் தனது மகனை பார்த்து பம்முவதைக் கண்டவர் சிரிப்பை அடக்கிக் கொள்ள மிகவும் சிரமப்பட்டார். அந்த பெரிய மாலில் உள்ள ஜவுளி கடைக்குள் நுழைந்தவர்கள் முதலில் கல்யாண பொண்ணுக்கு எடுப்போம் என முடிவு செய்து, டே வாடா, முதல்ல உன்னை கட்டிக்க போற பொண்ணுக்கு புடவை எடுக்கலாம் என்றதும் மா என பல்லை கடித்தான். அதை பார்த்த ஆடல், என்ன பாத்தி மொறப்பா அலையறாரு, ஹம், பாவம் அந்த பொண்ணு இந்த ஆளை கட்டிக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட போகுதோ, ஐயோ பாவம் என எண்ணிக்கொண்டே பின்னால் நடக்க மியூசிக் சம்பந்தப்பட்ட பொருள்களை பார்த்தவள் தனது அப்பாவிடம் சென்று, அப்பா நீங்க இங்க பாருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வந்துடுறேன் என ஓடி சென்றாள். கல்யாண பெண்ணிற்கு புடவை எடுக்க சென்றவன் வேண்டா வெறுப்பாய் போனதும் ஒரு புடவையை எடுக்க அங்கிருந்தவர்களே ஆச்சரியப்பட்டு போனார்கள். வந்ததும் புடவை எடுத்த மொத ஆளு நீங்க தான் சார் என அங்குள்ள ஒரு ஊழியர் சொல்ல விக்ரமன் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ராஜேந்திரனுக்கு ஒரே ஒரு விஷயம் நன்றாக புரிந்து போனது. இந்த கல்யாணத்துல மருமகனுக்கு விருப்பம் இல்ல போல என பார்வதியிடம் கேட்டே விட்டார். பார்வதியும் முகத்தை தொங்க போட்டபடி அனைத்தையும் சொல்ல, கவலைப்படாதம்மா, கல்யாணம் முடிஞ்சதுன்னா எல்லாமே சரியாகிரும் என சமாதானப்படுத்தினார். ஏதோ ஒரு கால் வரவும், அம்மா பாருங்க இதோ வரேன் என அந்த இடத்தை விட்டு தள்ளி சென்று போன் ஆன் செய்து பேசிக் கொண்டிருந்தவன் யதார்த்தமாக விக்ரமனின் கண் ஒரு கடையை பார்க்க ஆடல் அங்கு ஒருவனின் மண்டையில் கொட்டுவதையும் அவன் தலையை தேய்த்து கொண்டு அழுவதையும் அதை சுற்றி மூன்று பேர் வேடிக்கை பார்ப்பதுமாக இருந்தனர். எங்க போனாலும் இந்த ஜென்ம திருந்தாது போல என்றெண்ணியவன் போனை கட் செய்துவிட்டு அந்த கடையை நோக்கி சென்றான். ஆடல் அவனின் சட்டை காலரை பிடித்து தலையில் கொட்டிக்கொண்டே விரல் நீட்டி கண்களை உருட்டி எச்சரிக்க அவளது பக்கத்தில் வந்தவன், என்ன நடக்குதுங்க என கர்ஜிக்கும் குரலில் கேட்கவும் சிறிது மிரண்ட விக்ரமனை பார்த்தவள் பதில் ஏதும் சொல்லாமல் இருக்க, ஒன்னதான் கேட்டேன், எதுக்கு இந்த பையனை அடிக்கிற என மிரட்டவும், சார் இவன் என்ன பண்ண தெரியுமா, நான் கிட்டார் வாங்கலான்னு இவன் கிட்ட நல்ல மினி கிட்டார் காட்டுங்கன்னு கேட்டேன் சார், இவன் அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொன்னா என புருவம் உயர்த்தி அவனை பார்க்க, இவன் கிட்ட மினி கிட்டார்ஸ் இருந்தா காட்டுங்கன்னு கேட்டா உங்களை விட மினி கிட்டார் இந்த உலகத்திலேயே இல்லைன்னு என் உருவத்தை வச்சு கிண்டல் பண்ற சார், இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என மீண்டும் அவன் தலையில் கொட்ட விக்ரமன் அந்த பையனை பார்த்து, கஸ்டமர் கிட்ட இப்படிதான் பிஹேவ் பண்ணுவீங்களா ஏன்பா இந்த வேலை என்றதும் அந்த பையன் அழுதபடி, சார் சாரி சார், இனிமே இந்த மாதிரி யார்கிட்டயும் பேச மாட்டேன். அந்த அக்கா கொட்டுற கொட்டல மண்டைக்குள்ள உள்ள மூளையே வீங்கிரும் போல சார். எப்படியாச்சும் இந்த அக்கா கிட்ட இருந்து காப்பாத்துங்க சார் என கெஞ்ச விக்ரமனுக்கே அவனை பார்க்க பாவமாக இருந்தது. ஆடலை பார்த்து, சரி போதும் விடு, அதான் மன்னிப்பு கேட்டுட்டான்ல, கையெடு. சார் இவனெல்லாம் விடக்கூடாது சார். இதுவே ஒரு ஆம்பளை பார்த்து உருவக்கேலி பண்ணிருப்பானா? பொண்ணுங்க மட்டும் என்ன இளிச்சவாயா என கேட்க, சரி விடு, எவ்வளவு நேரம் இவனை எப்படியும் அடிச்சிட்டு இருக்க போற, டைம் ஆகிருச்சு, போய் என்ன வாங்கணுமோ வாங்கிட்டு வா என பல்லை கடிக்கவும் தான், போனா போகுதுன்னு உன்னை விடுறேன், இனிமே இப்படி யார்கிட்டயாச்சும் நடந்துகிட்ட அவ்வளவுதான் என மிரட்டியவள் ஒரு கிட்டாரை தேர்வு செய்ய விக்ரமனும் அவள் கூடவே இருந்தான். அதற்கான பணத்தை கட்டிவிட்டு ஆடல் வெளியேற விக்ரமன் அவளுடன் நடந்தபடியே, பரவாயில்ல, உனக்கு கிட்டார்லாம் வாசிக்க தெரியுமா என கேட்க, நோ சார், இது எனக்காக இல்ல, என் ஃப்ரெண்டு சிவாவுக்காக, அவனுக்கு தான் ப்ளே பண்ண தெரியும் என பவ்யமாக சொல்ல, ம் அதான பார்த்தேன், உனக்குள்ள இப்படி ஒரு திறமையான்னு நினைச்சேன், அதுக்கும் லாய்க்கில்ல நீ என நக்கல் பாணியில் சொல்லவும் ஆடலுக்கு சுர்ரென கோபம் வந்தது. சார் என்கிட்டயும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு என அவன் முகத்தை பார்க்காமல் கடுப்படிக்க, எது பொய் சொல்றது, திருட்டு மங்க பறிக்கிறது, ஃபெயில் ஆகுறது இதெல்லாமா என நக்கல் செய்யவும் ஆடல் கடுப்பில் எதுவும் பேசாமல் நடந்தாள். லைஃப்ல ஏதாச்சும் ஒண்ணு சாதிக்கணும் இல்லையா, அட்லீஸ்ட் ஒழுக்கமாச்சும் இருக்கணும். உன்கிட்ட அப்படி எதுவுமே இல்லையே. அதை விட காலேஜ் கட்டடிச்சிட்டா அப்படி என்ன உனக்கு ஷாப்பிங் வேண்டி கிடக்க என்றதும் அவள் கோபத்தோடு அவனை திரும்பி பார்த்து, சார் எனக்கு ஒண்ணு வரணும்னு ஆசை இல்ல, எங்க அப்பா தான் வற்புறுத்தி கூப்பிட்டாரு, அதான் வர வேண்டியதா போச்சு, அதுவும் கிட்டார் வாங்க தான் வந்த, இல்லனா உங்க கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க வரணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா என்றதும் விக்ரமன் அவளை முறைக்க அவள் பதில் ஏதும் சொல்லாமல் தனது அப்பாவின் அருகில் சென்று நின்று கொண்டாள். இருவருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொஃபசர் என்ற நினைப்பு போய் அத்தை பையன் மாமா பொண்ணு என்ற சொந்தத்தின் உரிமையை நிலைநாட்டும் பொருட்டு சண்டை போட ஆரம்பித்து இருந்தனர். என்னம்மா இது என்று ராஜேந்திரன் கேட்க, அப்பா சிவாவுக்கு தான் வாங்கினேன், காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு தேவைப்படும், சோ வாங்கிட்டேன். சரிடா, பணத்துக்கு என்ன பண்ணுன? நீ கொடுத்த காசு சேர்த்து வச்சிருந்தப்பா, அதை தான் யூஸ் பண்ண என்று சொல்ல அவளது அப்பாவிற்கே இவளது சேமிக்கும் விதம் நினைத்து ஆச்சரியம்தான். பரவாயில்ல நம்ம பொண்ணு என ஆடலை நினைத்து பெருமைப்பட்டு கொண்டார். அம்மா முடிஞ்சதா இல்லையா? ஒன் ஹவர் முடிஞ்சது, வாங்க கிளம்பலாம் என்றதும் பார்வதி விக்ரமனிடம், இருடா இன்னும் ட்ரெஸ் எடுக்கணும் என்றதும் விக்ரமன் பல்லை கடித்தபடி, சரிம்மா நான் கிளம்புறேன், நீங்க மெதுவா முடிச்சிட்டு வாங்க, மாமா நான் கிளம்புறேன், வராத என்றவன் ஆடலை முறைத்தபடி வெளியேறினான். தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி.